பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியாவோட வீட்டில் இனியாவாலையும் ஈஸ்வரியாலையும் பிரச்சனைகள் அதிகமாயிட்டே இருக்கிறத பாக்கியா கவனிக்கிறாங்க. இந்த அத்தைக்கிட்ட எவ்வளவோ சொன்னாலும் கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பக்கம் ராதிகாவை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. மயு சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம இனியா மயுவை புரிஞ்சுக்காம திட்டிக்கிட்டே இருக்கா. இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா கோபி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அத்தைக்கிட்ட போய் பேசுவோம். அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரியத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கோபி, ராதிகா, மயோன்னு எல்லாருமே தனியாக தனி குடித்தனமாக போயிட்டு நிம்மதியாக இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு பாக்கியா ஈஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அத்தை, என்னை தப்பாக நினைக்காதீங்க. இது கோபியோட குடும்பமாகவே இருந்தாலும் இப்போ கோபிக்குன்னு தனியாக ஒரு குடும்பம் இருக்குது, வேற குடும்பம் இருக்குது. அவங்க அவங்க வீட்டில் போய் சந்தோஷமாக இருக்கட்டும். 10 நாளுக்காக 10 நாள் இந்த வீட்டில் தங்குறதுக்காக கோபி பணம் கொடுத்தாரு, நானும் ஒத்துக்கிட்டேன். ஆனால் அதுக்காக அப்படியே அவர் இங்கேயே தங்கிட முடியாதே. ஏன்னா இது என்னுடைய வீடு. இத்தனை நாள் உங்களுக்காக நான் பொறுமையாகவே இருந்துட்டேன். ஆனால் இனியும் அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இனியாவும் நீங்களும் ராதிகாவோட மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அப்பப்போ ஏதாவது பேசி அவங்கள அவமானப்படுத்தி அதில் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்கள் பையன் கோபியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது பேசினா கோபிக்கு பிரச்சனையாயிடக்கூடாது, அவர் ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. ஆனால் ராதிகாவோட நிலைமையை நீங்கள் எதுக்காக யோசிக்க மாட்டேங்கிறீங்க? உங்களை விட ராதிகா கோபியை நல்லா கவனிச்சுப்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற அக்கறையும் பொறுப்பும் நீங்கள் இப்போ பார்த்துட்டு தானே இருக்கீங்க. நீங்கள் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத கூட ராதிகா விரும்பலை. கோபியை பக்கத்தில் இருந்தே நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க. வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, ஏன் சாப்பாடெல்லாம் சரிவர செஞ்சு கொடுக்குறாங்க. இதை விட ராதிகாவால் வேறு என்ன செய்ய முடியும்? அவர் ஆசைப்பட்ட ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எதுக்காக ஏன் வீட்டில் வந்து தங்கி இருக்கணும்? அதெல்லாம் எனக்கும் பிடிக்கல. இங்கே மயு இருக்கிறது இனியாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல. அப்போ அவங்க புது வீட்டில் போய் சந்தோஷமாக வாழட்டுமே. பேசாமல் நீங்களே பேசி கோபியை புது வீட்டுக்கு அனுப்பிடுங்க. இனியும் வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை நடந்துட்டு இருந்தா என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. இதுக்காக தான் சொன்னேன், ஹாஸ்பிட்டல்ல இருந்து கோபியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராதிங்க, ராதிகாவோட வீட்டுக்கே அனுப்பி வைங்கன்னு. இப்போ பாருங்க, இங்கே கோபி வந்து இருந்தப்ப, கோபி தனியாக இருந்தப்ப நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்க. நான் பார்க்குறப்பெல்லாம் பேசி சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்க. கோபிக்கு உங்கள் கையால் சமைச்சு கொடுத்தீங்க. கோபியை நல்லா ரெஸ்ட் எடுக்க வச்சிங்க. ஆனால் இப்போ ராதிகா வந்ததுக்கப்புறமா என்னவோ நீங்கள் பெரிய பிரச்சனை செஞ்சிட்ருக்கீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏன்னா நானும் ஹோட்டல் நடத்திட்டு இருக்கேன், வீட்டு வேலையவும் பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது நான் வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்க வேண்டாமா? நீங்கள் செய்கிற பிரச்சனையை பார்த்து பார்த்து எனக்கு இந்த வீட்டுக்கு வரவே பிடிக்க மாட்டேங்குது. இப்போ நான் ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே உங்கள் பையனை ராதிகா கூட தனியாக அவங்க புது வீட்டுக்கே அனுப்பி வைங்க அப்படின்னு பாக்கியா ரொம்பவே கோவமாக ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும், வர வர பாக்கியா நீ பேசுறது எதுவுமே சரியில்லை. நீ சொல்கிறத மட்டும்தான் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது உன் வீடு, உன் வீட்டில் தான் நான் இருக்கிறதுனால நீ சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்கணும்னு நினைக்கிறேன். கோபியவும் என்னவும் பிரிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் பாக்கியா இப்படி நடந்துக்கிற நீ ராதிகா மேலே இருக்கிற பாசத்தில் என்ன திட்டிகிட்டு இருக்க, ஆனால் ராதிகா உன் வாழ்க்கைக்கே பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிறா. இந்த ராதிகா மட்டும் கோபியை கல்யாணம் பண்ணாமல் அவ வேலையை பார்த்துட்டு மயு கூட இருந்திருந்தா என் பையன் என்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்க மாட்டானே. இப்படி குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்ச ராதிகாவுக்கா நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? ஏன் உன் ஃப்ரெண்டு ராதிகா உன் வாழ்க்கைக்கே பெரிய பிரச்சனையாக வந்து நின்னா. இங்கே கோபியை கூட்டிகிட்டு போய் தனியாக கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போய் இப்போ இருக்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு பெருசாகவே தோணலையா? இன்னும் உனக்கு ராதிகா மேலே இருக்கிற அக்கறை குறையாம ராதிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற? நான் உன் மாமியார், நீ என் பேச்சை கேட்டால் மட்டும் போதும். இப்போதைக்கு கோபி இந்த வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் ஒரு போஸ்ட் வருது. அதை போய் செழியன் வாங்கிட்டு வராரு. உடனே ஈஸ்வரியும், செழியா அது என்னப்பா அப்படின்னு கேட்க, இருங்க பாட்டி படிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு எல்லாத்தையுமே படிச்சுட்டு, அது வேற ஒன்றும் இல்லை பாட்டி, அம்மா கோபி அப்பா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அதான் ஹோட்டலில் இந்த பிரியாணி ஆர்டரில் நடந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்பா தான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததால இப்போ கோர்ட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. அப்பாவும் அம்மாவும் போகணும். அம்மா என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு வந்து சரியான ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது உடனே ஈஸ்வரி ரொம்பவே கோவமா, என்ன பாக்கியா இதெல்லாம், நீ இன்னுமா வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கல? என் பையன் அங்கெல்லாம் போகணுமா, அவன் அவமானப்பட்டு நிற்கணுமா, இதெல்லாம் தேவையா பாக்கியா? முதல்ல நீ போ, கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கு, நான் சொன்னதை கேளு, யார் யாருக்கோ சப்போர்ட் பண்ணுற, உன் மாமியார் நான் என் பேச்சை கேட்க மாட்டியா அப்படின்னு பேசும்போது, அத்தை புரிஞ்சுக்கோங்க அத்தை, உங்கள் பையன் மேலே நீங்கள் பாசம் வைக்கலாம், ஆனால் நான் எதுக்கு இதை கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணும்? உங்கள் பையன் கோபி என்னெல்லாம் செஞ்சாருன்னு தெரிஞ்சிருந்தும் இப்படி பேசுகிறீங்க. நான் எதையும் வாபஸ் வாங்க போகிறதில்ல. கோபிக்கு கிடைக்க வேண்டிய எல்லாம் கிடைக்கணும். கோபியால் எனக்கு எவ்வளோ பணம் வரணும் தெரியுமா? இவர் என்னவோ ஷெஃப் அனுப்பி அந்த பிரியாணி ஆர்டரில் தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சுட்டாரு. நான் என்னுடைய நகை, இனியாவோட நகைன்னு எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சு பண ஏற்பாடை செய்ய எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா? அப்போ என் பசங்க யாருமே எனக்கு உதவி செய்யலை அத்தை. நீங்கள் கூட உங்கள் நகையை எடுத்துக்கோன்னு சொல்லி ரொம்பவே அழுதிங்க. அதெல்லாம் சரிதான். ஆனாலும் நான் நடத்துகிற ஹோட்டலுக்கு நானே தான் இந்த பிரச்சனையை சமாளிக்கணும்னு சொல்லி நான் உங்கள் யார்கிட்டையும் உதவின்னு வந்து நிற்கலை. ஆனாலும் உங்கள் பையன் நான் வளரக்கூடாது, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடாதுன்னு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சாரே, அப்படிப்பட்ட உங்கள் பையன் ரொம்ப நல்லவருன்னு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஆனால் நான் அவருக்கு இந்த பெரிய உதவி செஞ்சதே பெருசு தான். அவர் முடியலன்னு உடனே ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருக்கேன். பிரச்சனையை பற்றிலாம் நான் யோசிக்கல. அதுக்காக வாபஸ் வாங்க முடியாது. என்ன நடக்குதோ அதை அங்கே வந்து பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சரியான ஒரு முடிவு கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குத. தப்பு செஞ்சவங்க சரியான பதில் சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு ரொம்பவே கோவமாக கோபியை பார்த்து பேசுகிறாங்க பாக்கியலட்சுமி. உடனே இங்கே ரொம்ப கோவமாக ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து முறைக்க, உடனே பாரு கோபி, இந்த பாக்கியா செய்கிறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்ல, அம்மா பாக்கியா மேலே எந்த தப்பும் இல்லைம்மா, நான் தான் தேவையில்லாமல் பாக்கியாவை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த குடும்பத்தையும் பாக்கியாவையும் பிரிக்கணும்னு தானே வேணும்னே அந்த பெரிய பிரியாணி ஆர்டரில் ஷெஃப்பை அனுப்பி பிரச்சனை செஞ்சது. நான் செஞ்ச தப்புக்கு தானம்மா எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் குடும்பத்தெல்லாம் பிரிஞ்சு என் சந்தோஷம் முக்கியம்னு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா பாக்கியா உங்களை என்ன மாதிரியே தனியாக விடலையேம்மா, குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிட்டா. குடும்பத்துக்குன்னு நான் பெருசாக எதுவுமே செய்யலை, இந்த வீடை மட்டும்தான் கட்டி கொடுத்தேன், அதுக்கும் பணத்தை கொடுத்துட்டா பாக்கியா. அப்படி இருக்கும்போது பாக்கியா எதை பற்றியுமே யோசிக்காம தனி ஆளாக இருந்து இந்த குடும்பத்தை பார்த்துக்கிட்டு முன்னேறணும்னு நினச்ச பாக்கியாவுக்கு நான் துணையாக இருந்திருக்கணும். ஆனால் நான் அப்படி இருக்கலையேம்மா. பாக்கியாவுக்கு எதுவுமே தெரியாதுன்னுட்டு பாக்கியா மேலே உள்ள கோவத்தில் அவ ஹோட்டலை கூட நடத்த விடக்கூடாதுன்னு நினச்சேன். அதனால தானம்மா எனக்கு இப்படி ஒரு நிலைமை. அதனால் எதுவாக இருந்தாலும் நான் அதை சமாளிக்க தயாராக இருக்கேன். நான் செஞ்ச தப்புக்கு என்ன கிடைச்சாலும் அதை நான் ஏற்றுப்பேம்மா. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்ல, பாக்கியா பாத்தியா இப்பையும் கோபி உன் மேலே இருக்கிற பாசத்தில் தான் நீ என்ன செஞ்சாலும் சரின்னு சொல்லிட்டு இருக்கான். கோபிக்கு முடியாத ஒரு நிலைமை. அப்படி இருக்கும்போது கோபியால் எப்படி வந்து இதெல்லாம் ஏற்றுக்க முடியும்? கோபி அங்கெல்லாம் போயிட்டு வந்தா மறுபடியும் அவனுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. எனக்கு என் பையனோட வாழ்க்கை முக்கியம், அவன் எப்பயுமே நல்லா இருக்கணும். அதனால் நீ பேசாமல் நான் சொன்ன மாதிரியே வாபஸ் வாங்கிரு, அதுதான் உனக்கும் நல்லது, அதுதான் என் பையன் கோபிக்கும் நல்லது அப்படின்னு ஈஸ்வரி ரொம்பவே அழுகுறாங்க. அடுத்த நாள் வேற வழி இல்லாமல் இங்கே வந்து கோபியை கோர்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு போகிறதுக்காக ராதிகா கூடவே போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செழியனும் ஈஸ்வரியும் கூட கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் இங்கே பாக்கியா கண் கலங்கி நிற்கிற ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, என்னை தப்பாக நினைக்காதீங்க, கோபி இப்போ ரொம்ப நல்லவராக மாறிட்டாருன்னு நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க. ஆனால் என்னால் எதையுமே ஏற்றுக்க முடியாது. என் வாழ்க்கையில் கோபி பிரச்சனையை மட்டும்தான் செஞ்சுருக்காரு, அவமானப்படுத்தியிருக்காரு, என்னை தலகுனிய வைக்கணும்னு என்னென்னவோ செஞ்சார். ஆனால் நான் எதை பற்றியுமே யோசிக்காமல் முன்னேறி போகணும்னு மட்டும்தான் நினச்சேன். கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்கல. ஆனாலும் என்னை சும்மா விடாமல் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்க கோபியை நான் எப்படி சும்மா விட முடியும்? இப்போ திருந்திட்டேன்னு சொல்கிற கோபி இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு மறுபடியும் நான் வந்து வாபஸ் வாங்கிட்டேன்னா அதுக்கப்புறம் இவர் என்ன வேணாலும் செய்யலான்னு இவருக்கு கொஞ்சம் தைரியம் அதிகமாயிரும். அதனால் என்னை மன்னிச்சிருங்க ராதிகா, இப்போதைக்கு என்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்ல உடனே ராதிகா சொல்கிறாங்க, உங்களுடைய நல்ல மனசு எனக்கு புரியுது பாக்கியலட்சுமி, அதனால் கவலைப்படாதீங்க. என்ன நடந்தாலும் கோபி செஞ்ச தப்புக்கு அவர் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே இங்கே வந்து கோபியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே ரெண்டு பக்கமும் வக்கீல் என்ன நடந்தது அப்படின்றத தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, சார் என்னுடைய ஹோட்டலில் நான் வந்து பிரியாணி ஆர்டர் எடுத்து செஞ்சப்ப என்னுடைய பிரியாணி ஆர்டரை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு இந்த கோபி அவருடைய க்ளவுட் கிச்சனில் வேலை பார்த்த ஒரு ஷெஃப்பை அனுப்பி அதன் மூலமாக எனக்கு நிறைய பிரச்சனையை கொடுத்தாரு. அது என்னவோ எனக்கு இப்போ தான் தெரிய வந்தது. தெரிய வந்த உடனே நான் இவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இப்போவும் இவர் மேலே எனக்கு இருக்கிற கோவம் குறையவே இல்லை அப்படின்னு சொல்ல, இங்கே கோபிக்காக வந்த வக்கீல் சொல்கிறாங்க, அப்படி கோபி மேலே கோவம் குறையலன்னா நீங்கள் எதுக்கு எல்லாரும் ஒத்துமையாக ஒரே வீட்டில் இருக்கணும்? கோபி யாரோ நீங்கள் யாரோன்னு டிவோர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் நீங்கள் எல்லாரும் குடும்பமாக ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. இங்கே வந்து கோபி மேலே எனக்கு கோவம் இருக்குது, அவர் செஞ்சது தப்புன்னு பேசுகிறீங்களா? என்ன பாக்கியா மேடம் நீங்கள், உங்களுக்கு இதன் மூலமாக பணம் கிடைக்கணும், அதனால தானே இப்படி கோபி சார் செய்யாததையும் நீங்கள் அதிகப்படுத்தி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அப்படி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கோபி என் வீட்டில் இருக்கிறாருன்னா அவர் எனக்கு எந்த விதத்துலையும் சொந்தம் கிடையாது. அவர் யாரோ நான் யாரோ தான். நீங்கள் சொன்ன மாதிரியே என் வீட்டில் அவர் தங்குறதுக்கு பணம் கொடுத்து தான் இருக்காரு. கிட்டத்தட்ட வாடகைக்கு இருக்கிற மாதிரி தான் என் வீட்டில் இருக்காரே தவிர்த்து மற்றபடி அவர் மேலே உள்ள அக்கறையிலையோ பாசத்துலேயோ இல்லை அவர் எனக்கு வந்து முன்னாடி கணவராக இருந்தார் அப்படின்ற எண்ணத்துலேயோ என் வீட்டில் கோபியை நான் தங்க வைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அத்தை இந்த கோபியோட அம்மா சொன்னதுனாலையும் அவங்களுக்கு வயசாயிருச்சு, அவங்க பேச்சை மீற முடியாததுனாலையும் தான் கோபி குடும்பமாக என் வீட்டில் வந்து இருக்கவே ஒத்துக்கிட்டேன். மற்றபடி இதுக்கும் அந்த என் வீட்டில் கோபி இருக்கிறதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. அதனால கோபி எனக்கு செஞ்ச பிரச்சனையை மட்டும் நீங்கள் எடுத்து பாருங்க. அதில் எனக்கு என்ன கிடைக்கணுன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்க. நான் அவமானப்பட்டு நின்னேன். இது தேவையில்லாமல் வந்த கஸ்டமர் எல்லாத்துக்கும் எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு நான் அவ்வளோ பணத்தை திருப்பி கொடுத்தேன். பணத்துக்கு ஏற்பாடு செய்ய நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். இப்படியெல்லாம் நான் தலை குனிஞ்சு நிற்கணும், பணத்துக்கு கஷ்டப்படணும்னு நினச்சி தானே கோபி அதெல்லாம் செஞ்சார். இப்போ கூட கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அப்படி நான் செய்யணும்னு எனக்கு ஒரு எண்ணமே இல்லை. அப்படி நாங்கள் எல்லாரும் ஒத்துமையாக ஒரே குடும்பமாக சந்தோஷமாக இருந்திருந்தா நான் தான் வாபஸ் வாங்கியிருப்பேனே. நான் அப்படி செய்யலை, அதுலேயே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டாமா? கோபி யாரோ நான் யாரோ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்த ரெண்டு பக்கமும் இரு பக்கமும் நல்லா விசாரித்து பார்த்ததுல கோபி செஞ்சது தப்புன்றது நல்லாவே புரிய வருது. அங்கே வந்த ஷெஃப்பும் ஆதாரத்தோட கோபி சொல்லி தான் நான் அந்த பிரியாணி ஆர்டரில் வந்து பெரிய பிரச்சனையை செஞ்சேன். அதனால் பாக்கியா மேடம் தலை குனிஞ்சு அவமானப்பட்டாங்க. கஸ்டமர் எல்லாருக்கும் நிறைய பணத்தை கொடுத்து இந்த பிரச்சனையை சமாளித்தாங்க. இவ்வளோத்துக்கும் காரணம் கோபி சார் தான். எனக்கு அதிகமான பணம் தரேன்னு சொல்லி தான் என்னை அவங்க ஹோட்டலுக்கு வேலைக்கே அனுப்பி வச்சாங்க. இது தெரியாத பாக்கியா மேடம் என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சு இந்த பிரியாணி ஆர்டர் எடுத்து செஞ்சாங்க. அதில் நானும் நிறைய பிரச்சனை செஞ்சுட்டேன். இந்த பிரச்சனையில் எனக்கும் நிறைய பங்கு இருக்குது அப்படின்னு உண்மை எல்லாத்தையுமே ஷெஃப்பும் சொல்லிடுறாரு. இது எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே கோபி செஞ்சது பெரிய தப்பு. ஹோட்டலை நம்பி நிறைய பேர் சாப்பிட வராங்க. வயசானவங்கள்லேருந்து சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிட வரும்போது இந்த ஹோட்டல் நடத்துகிறவங்கள நம்பி தானே ஆரோக்கியமான உணவு கிடைக்கும்னு வராங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தொழிலை ஒரு வேலையை செய்கிற கோபியே இப்படி அடுத்த ஹோட்டலுக்கு பிரச்சனை செஞ்சது பெரிய தப்பு. ஏன்னா அவரும் க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்காரு. அவருடைய தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்ய யாராவது இப்படி செஞ்சால் கோபி சும்மா விடுவாரா? கண்டிப்பாக விட மாட்டார். தான் செஞ்ச தப்பை கோபி இப்பயாவது உணர்றாரா அப்படின்ற கேட்க உடனே கோபியும் கண் கலங்கிக்கிட்டே, நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான். எனக்கு மனைவியாக இருந்த இந்த பாக்கியா முன்னேறக்கூடாது, அவங்கள அவமானப்படுத்தணும்னு நினச்சி தான் நான் இது எல்லாத்தையுமே செஞ்சேன். ஆனால் பாக்கியாவோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னைக்கு பாக்கியா பிரச்சனையெல்லாம் மறந்து என்னை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து என்னை வந்து நல்லபடியாக மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என்னை எல்லார் கூடயும் பேச வச்சு சந்தோஷமாக என்னை இருக்க வச்சாலோ அப்போ தான் பாக்கியாவோட நல்ல மனசு புரிஞ்சுக்கிட்டேன் நான். பாக்கியா மாதிரி வேற யாராலையும் வர முடியாது. பாக்கியாவை புரிஞ்சிக்காம செஞ்ச தப்புக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அவர் செஞ்ச தப்பையும் ஒத்துக்கிறாரு. அதனால உடனே இங்கே வந்து கோபி செஞ்ச தப்புக்காக ஒரு வருஷம் கோபி இங்கே வந்து உள்ளே தான் இருக்கணும், அவருக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையிலையும் அவர் வெளியில் வரவே கூடாது. ஏன்னா உணவுல அவர் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காரு, இனி இவரால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் கோபி உள்ளே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பாக்கியா கஸ்டமருக்கு எவ்வளோ செலவு செஞ்சாங்களோ அவ்வளோ பணத்தையும் கோபி திருப்பி தரணும். மேற்கொண்டு கோபி இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சதால ஹோட்டலோட ஓனராக இருக்கிற பாக்கியா ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அதுலேருந்து எப்படி வெளியில் வரேன்னு குழப்பத்திலையும் அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்துலையும் இருந்திருக்காங்க. அதனால 50 லட்ச ரூபா பணத்தை பாக்கியாவுக்காகவும் பாக்கியாவோட ஹோட்டலுக்காகவும் கோபி கொடுத்தே ஆகணும். இப்படி இதெல்லாம் செஞ்சால் மட்டும்தான் கோபி ஒரு வருஷம் கழித்து வெளியில் வர முடியும். அப்படி இல்லைன்னா மறுபடியும் கோபி வெளியிலேயே வர முடியாது அப்படின்ற மாதிரி இங்கே வந்து கோபிக்கு சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத கோபி, என்னது இது, இங்கே இவ்வளோ பணமும் கொடுத்து ஒரு வருஷம் நான் உள்ளே இருக்கணுமா? இப்போதான் நான் திருந்தி ராதிகா கூடயும் மயு கூடயும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது என் வாழ்க்கையை நான் புரிஞ்சுக்கிட்டு நான் செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டேனே, அப்புறமுமா எனக்கு இப்படி ஒரு பதில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கோபி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இதை கேட்டுட்டு தாங்க முடியாத ஈஸ்வரி அங்கே வந்து அழுகுறாங்க. ஐயா, நீங்கள் சொன்னதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், என் பையன்தான் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்துட்டானே, ஒத்துக்கிட்டானே, இனியுமா அவனுக்கு வந்து ஒரு வருஷம் நீங்கள் வந்து இப்படி உள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா என் பையன் முடியாதவன், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கான், அவனுக்கு ஏதாவது ஆயிருமோன்ற பயம் எனக்கு இருக்குது. அதனால தான் இந்த பாக்கியா கிட்ட கூட சொன்னேன், கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிரு, கோபியை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பாருன்னு. இப்படி ஒரு முடிவை நீங்கள் சொல்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் பையன் செஞ்ச தப்புக்கு நான் வேணும்னா எல்லார் முன்னாடியும் மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் என் பையனை விட்டுருங்க ஐயா. அது மட்டும் இல்லாமல் அவன் ஒரு வருஷம் அவன் உள்ளே இருந்தால் அவனை பார்க்காம என்னால் இருக்க முடியாது. எனக்கோ வயசாயிருச்சு, என்னுடைய வீட்டுக்காரரும் இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு துணையாக என் பையன் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுலேயும் இந்த பாக்கியாவால் இப்படி ஒரு முடிவை நீங்கள் சொல்லிட்டீங்களே, என்னால் தாங்க முடியல. உங்ககிட்ட நான் கோபிக்காக மன்னிப்பு கேட்குறேன், கோபியை மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் கோபி இங்கே வந்து கோபி மேலே இருக்கிற பாசத்தில் ஈஸ்வரி ரொம்பவே அழுகுறாங்க. இதை பார்த்த பாக்கியா நினைக்கிறாங்க, நான் வாபஸ் வாங்கணும்னு நினைக்கிற என் அத்தை ஈஸ்வரி கோபி செஞ்ச தப்பை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அவர் செஞ்ச தப்பால் எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேர் இப்படிப்பட்ட ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டோமேனு என்னை அவமானப்படுத்தியிருப்பாங்க, தலகுனிய வச்சுருப்பாங்க, இந்த ஹோட்டலை நடத்தவே விட மாட்டோன்னு எத்தனை பேர் வந்து சொல்லிட்டு போனாங்க. ஹோட்டலுக்கு சாப்பிட வரங்க நம்பிக்கையே இல்லாமல் ஏற்கனவே பிரச்சனை வந்த ஹோட்டல் தானே, இதில் சாப்பிடலாமான்னு பயமாக இருக்குன்னு சொல்லி வந்தவங்கெல்லாம் வெளியில் போனாங்க. கஸ்டமர் வருவாங்களோ வரமாட்டாங்களோ, குடும்பத்தை எப்படி நடத்துறது, என் அத்தையவும் என் பசங்களையும் நான் எப்படி பார்த்துக்க போகிறேன்னு தனியாளாக நின்று எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் நான். அப்போல்லாம் சந்தோஷமாக இருந்த கோபி இப்போ என்னவோ ஒத்துக்கிட்டாராம், இவர் செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டாரு, மன்னிச்சு விட்டுருங்கன்னு வேற எங்கள் அத்தை அழுகுறாங்க. அப்போ அத்தைக்கு என் மேலே பாசம் இல்லை, என்னை மகளாக நினச்சேன் அப்படின்னு சொன்னது எல்லாமே பொய். அவங்க பையன் மேலே மட்டும்தான் அவங்களுக்கு பாசம் இருக்குது. அதனால தானே இப்படிவெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. தப்பு செஞ்ச கோபிக்கு இங்கே இவங்க சரியான முடிவை தான் சொல்லியிருக்காங்க, சரியான பதில் தான் சொல்லியிருக்காங்கன்னு எங்கள் அத்தை நினச்சிருந்தா நான் அத்தையை வந்து சந்தோஷப்படுத்தியிருக்கலாம். ஆனால் என் அத்தை அப்படி புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி மேலே பாக்கியாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே அங்கே இருந்தவங்களும் சொல்கிறாங்க, ஈஸ்வரி அம்மா நீங்கள் இப்படி அழுத ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்கள் பையன் கோபி சாதாரண தப்பை பண்ணலை. அவர் செஞ்ச தப்பால் எத்தனை பேர் அந்த பிரியாணியை சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதில் யாருக்காவது ஏதாவது ஒரு ஒன்று ஆயிருந்தா இந்நேரம் பாக்கியா உங்கள் மருமகளாக வீட்டில் இருந்திருக்க மாட்டாங்க. இப்போ உங்கள் பையன் கோபிக்கு இருந்த நிலமை அவங்களுக்கு இருந்திருக்கும். அப்போ நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க? தப்பே செய்யாத பாக்கியாவுக்கு இப்படி ஒரு முடிவு கிடைக்கணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்படி சாப்பிட்றதுக்காக எத்தனை கஸ்டமர் நம்பி ஹோட்டலுக்கு வராங்க. அப்போ இப்படி ஒரு பிரச்சனை நடக்கும்போது இவர் செஞ்ச பிரச்சனையால் பாக்கியா ஹோட்டலுக்கு கஸ்டமரே வராமல் போகலாம். அவங்க ஹோட்டல் ஓனராக இருந்து அந்த ஹோட்டல் மூலமாக வருமானமே வராமல் போகலாம். யாரும் அவங்கள நம்பி வரமாட்டாங்க. அதனால் கோபி செஞ்சது பெரிய தப்பு. ஏதோ அவர் செஞ்ச இந்த பிரச்சனையில் யாருக்குமே எதுவுமே ஆகலை. ஆனாலும் வந்த கஸ்டமர் எல்லாரும் பாக்கியா கிட்ட நம்பிக்கை இல்லாமல் அந்த பணத்தை திருப்பி வாங்கிட்டு போயிருக்காங்க. இவ்வளவு நடந்திருந்தும் நீங்கள் உங்கள் பையனுக்கு பாசத்தினால சப்போர்ட் பண்ணாலும் இங்கே எங்கே முன்னாடி அவர் செஞ்சது பெரிய தப்பு. ஒரு ஹோட்டலோட ஓனராக இருந்துட்டு கோபியே இப்படி செஞ்சிருக்கிறத எங்களால் ஏற்றுக்க முடியாது. அதனால இப்போ க்ளவுட் கிச்சனுக்கு ஓனராக இருக்கிற கோபி இனி அந்த பிஸ்னஸை எடுத்து நடத்தவும் முடியாது. உங்கள் பையன் கோபி ரொம்பவே நேர்மையாக அவருடைய வேலையை மட்டும் பார்த்துருந்தா அவருக்கு எதுக்கு இப்படி ஒரு நிலைமை வரப்போகுது? ஒரு பெரிய க்ளவுட் கிச்சனோட ஓனராக இருந்துக்கிட்டு அடுத்த ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்யணுன்றதுக்காக இப்படி சாப்பாடில் இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்கிறது மிகப்பெரிய தப்பு, ரொம்ப பெரிய தப்பு. அதனால் கண்டிப்பாக நாங்கள் சொன்ன மாதிரி உங்கள் பையன் ஒரு வருஷம் உள்ளே இருக்கணும். இனி அவர் இந்த ஹோட்டல் பிஸ்னஸை செய்யவே கூடாது. பாக்கியலட்சுமியோட கஷ்டத்துக்கும் அவங்க மன வேதனைக்கும் இவர் கண்டிப்பாக 50 லட்ச ரூபா பணம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் தேவையே இல்லாமல் வீண் செலவு செஞ்சுருக்காங்க இங்கே பாக்கியலட்சுமி. அதுக்கும் காரணம் கோபி தானே. அவ்வளோ பணத்தையும் கோபி திருப்பி தரணும். அப்படியெல்லாம் இவர் செஞ்சாதான் இனிமேல் இப்படி தப்பு பண்ண பயப்படுவார். இந்த மாதிரி தப்பு செய்யணுன்ற எண்ணமே உங்கள் பையன் கோபிக்கு வராது. இனியாவது திருந்தி அவர் வெளியில் வரட்டும்னு நினைங்க. அதை விட்டுட்டு பையன் மேலே உள்ள பாசத்தில் அவருக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்டாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லவே இல்லை அப்படின்னு தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத கோபி கண் கலங்கி ராதிகாவை பார்க்க ராதிகாவால் எதுவுமே பதில் பேச முடியல. இங்கே உடனே பாக்கியலட்சுமியும் ஈஸ்வரியை கூட்டிகிட்டு வெளியில் போகும்போது இங்கே கோபி வந்து சொல்கிறாரு, பாக்கியா இப்பையும் எனக்கு உன் மேலே கோவமே இல்லை. நான் செஞ்சது தான் பெரிய தப்பு. சீக்கிரமாகவே நான் கொடுக்க வேண்டிய மொத்த பணத்தையும் உனக்கு கொடுத்துட்றேன். இனி அங்கே சொன்ன மாதிரியே நான் பிஸ்னஸ் வச்சு நடத்த எனக்கு எந்த தகுதியுமே இல்லை. நான் எப்பயும் போல் இருந்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு வருஷம் உள்ளே போகிறேன். நீ தான் ராதிகாவையும் மயுவையும் நல்லபடியாக பார்த்துக்கணும். எனக்கு தெரியும் ராதிகா உன்னுடைய ஃப்ரெண்டு. ராதிகா கஷ்டப்பட்டா உன்னால் தாங்க முடியாதுன்னுட்டு எனக்காக இந்த ஒரு உதவியை செய். எவ்வளவோ பிரச்சனை செஞ்ச எனக்கே நீ உதவி செஞ்சுருக்க. அப்படி இருக்கும்போது உன் ஃப்ரெண்டு ராதிகாவை பக்கத்தில் வச்சு நல்லபடியாக பார்த்துக்கோ. நான் திரும்பி வர வரைக்கும் இந்த ஒரு பொறுப்பை மட்டும் ஏற்றுக்கோ. நான் திரும்பி வரும்போது கண்டிப்பாக திருந்தி தான் வருவேன். யாருக்கும் எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டேன். எந்த ஒரு தப்பான விஷயத்தையும் செய்ய மாட்டேன். நீ என்னை நம்பலாம். நான் செஞ்ச தப்புக்கு தானே இப்படி ஒரு நிலைமை கிடச்சிருக்கு. பரவாயில்ல, நான் வந்து உன்னை நான் அப்போவே புரிஞ்சிருந்தாலோ உன் நல்ல மனசை தெரிஞ்சிருந்தாலோ நான் உன்னை விட்டுட்டு போயிருக்க மாட்டேன். எனக்கு இப்படி ஒரு நிலைமையும் வந்திருக்காது. எனக்கு இப்போ தான் எல்லாம் புரிய வருது. என்னை மன்னிச்சிரு பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராதிகாவை பார்க்குறாரு. இங்கே ராதிகா அழுதுகிட்டே இருக்கும்போது உடனே கோபி சொல்கிறாரு, நீ முதல்ல பாக்கியா மாதிரியே தைரியமாகவும் தெளிவாகவும் இருக்கணும். இப்போ பாத்தியா, பாக்கியா ஒரு குடும்பத்தை தனியாக இருந்து நான் இல்லாமல் நடத்தி கொண்டு போனா எல்லாரும் பாக்கியாவால் சந்தோஷமாக இருந்தாங்க. அதே மாதிரி மயூவியும் நீ நல்லபடியாக பார்த்துக்கோ, நல்லா படிக்கவை. என்னால் உனக்கும் சந்தோஷம் இல்லை, பாக்கியாவுக்கும் சந்தோஷம் இல்லை. நான் உங்கள் ரெண்டு பேரோட வாழ்க்கையில் வந்திருக்க கூடாது. தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு இப்போ அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறேன். என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க. நீ பொறுமையாயிரு ராதிகா, நான் கண்டிப்பாக திரும்பி வருவேன். ஆனால் பாக்கியாவுக்கு தர வேண்டிய மொத்த பணத்தையும் நம்ம தந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா நீ ராதிகாவையும் மயுவையும் நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு உள்ள போறாரு கோபி. இங்க இனியா, மயு, ஈஸ்வரின்னு எல்லாரும் கோபியை பார்த்து ரொம்பவே அழுகுறாங்க. இங்க ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிற கோபியை அங்க வந்த போலீஸும் கூட்டிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்து தாங்க முடியாத ஈஸ்வரி, அப்ப என் பையன் கோபியை இனி பார்க்க முடியாதா? அவன் முடியாதவன், அதையும் புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் செஞ்சுட்டாங்களே. என் பையன் கோபி சந்தோஷமா என் கூட பாக்கியா வீட்டில் இருப்பான்னு நினச்சா கோபிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே அப்படின்னு கோபியை நினச்சி ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி.